எட்டு பேர் போகணும், ஆனால் ஒன்றரை லட்சம் ரூபாய் பட்ஜெட்டுக்கு எனக்கு கார் வேணும்னு நினைக்கிறீங்க, இந்த வண்டி சாய்ஸ் பண்ணீங்க. ரெண்டாயிரத்தி மூணு மாடல் மாருதி வெர்சாங்க, ஈகோவோட முந்தின வெர்ஷனு. வண்டியோட அவுட்லுக் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கண்டிஷன்ல இருக்கும். நாலு டயருமே ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி சிக்ஸ்டி பர்சன்ட் கண்டிஷன் மேல இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பாருங்க, லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட்டு நூடுல்ஸ் மேட் எல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு எயிட் சீட் வண்டியில் ஒரு சூப்பரான வண்டிங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பேக் நார்மல் விண்டோ. வண்டியோட ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் கேஸ். வண்டி number T N zero seven W nine double six two. Opposite opposite seat போட்டிருக்காங்க, எல்பிஜி டேங்க் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா ஃபேன் மாட்டிக்கிறாங்க. எனக்கு ஒரு லோ பட்ஜெட்ல மாருதி வர்சா வண்டி வேணும்னு நினைக்கிறீங்க, இந்த வண்டி சார்ஜ் பண்ணிக்கலாம். ஒரு எட்டு பேர் போகக்கூடிய வண்டி, பெட்ரோல் ப்ளஸ் கேஸ். நாலு டைம் ஈவன் இந்த டைம் புதுசாகவே இருக்குது. மீதி மூணு டைமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு sixty to seventy percent condition இருக்கு. வண்டியோட அவுட்லுக் நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. விண்ட்ஷீல்டு மட்டும் லைட்டாக ஒரு சின்ன கிராக் விட்டுருக்கு. அந்த கிராக் கூட நம்ம லிஸ்ட் பண்ணி கொடுத்தோம் பண்ணி கொடுத்தோம் இல்லை புது கிளாஸ் மாற்றி சொன்னோம், அதை மேட்ச் பண்ணி பண்ணி கொடுத்துலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா. அதுவும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபா இருந்துச்சு. இந்த வண்டி நீங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி லோன் போட்டு எடுத்துக்கலாங்க. திருப்பூர் கஸ்டமர் மட்டும் நீங்க இருந்தால் போதுமானது. இந்த வண்டி நீங்க வாங்கும்போது வெறும் கையில போக வேண்டாம், கோல்டு காயின் வாங்க, அப்படின்னா ஸ்பின் வீல சுத்துங்க, ஆஃபர் தட்டுங்க, அந்த ஆஃபர் போகலாம். மறக்காம HARSHA CARS இன்ஸ்டா ஃபாலோ பண்ணி பாருங்க. தீபாவளிக்கு எடுக்கிற எல்லாத்துக்குமே ஆஃபரோட போயிட்டு இருக்கு. மறக்காம HARSHA CARS follow பண்ணுங்க.